திண்டுக்கல்லில் புதிய அரசு பேருந்துகளை அமைச்சர் ஐ. பெரியசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்துகளை அமைச்சர் ஐ. பெரியசாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக திண்டுக்கல் மண்டல பொதுச் செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமை வகித்தார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் ஏராளமான அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து திண்டுக்கல்லிலிருந்து ஒட்டுப்பட்டி, டி. கோம்பை, பாப்பனம்பட்டி ஆகிய பகுதிகளுக்கு புதிய டவுன் பஸ்களை அமைச்சர் பெரியசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா, மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் பிலால் உசேன், அரசு போக்குவரத்து கழக மண்டல செயலாளர் பொன் செந்தில், பகுதிச் செயலாளர்கள் ராஜேந்திரகுமார், பஜுல் ஹக், ஜானகிராமன், சந்தோஷ், வழக்கறிஞர் சூசை ராபர்ட் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்துகள் வழித்தடங்களுக்கு செல்லத் தொடங்கின.